மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
மகரம் ராசியை சேர்ந்த உங்களுக்கு உங்களுடைய ஜாதகப்படி யோகங்கள் இருந்து, உங்களுடைய ராசிப்படி உங்களுக்கு யோகங்கள் இருந்து, அந்த யோகங்களுக்கான வயதும் வந்து அந்த யோகம் உங்களுக்கு கிடைக்காத பட்சத்தில் பொதுவாகவே உங்களுடைய வாழ்க்கையில் விடியல் வர வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கு விஷ்ணு பகவான் வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக அமைப்பாக இருந்துட்டு இருக்கும். விஷ்ணு பகவானை விடிகாலை நேரத்தில் அல்லது பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து வழிபாடு வச்சுக்கிறது. இதே விஷ்ணு பகவானை வந்து
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா நிகழ்ச்சியில் இணையிறது. நம்ம Rajayogam டிவியில் நிறைய ஆன்மீக தகவலை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கான பலன்களை பார்க்க இருக்கும் நிகழ்ச்சியில் Rajayogam doctor K Ram sir இணையிறாரு. அவரை welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம்.
சார், நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கான பலன்கள், சிறப்பு பலன்கள், பரிகார முறைகள் பற்றிலாம் சொல்லிட்டு வரீங்க. அந்த வகையில் இன்னைக்கு நிகழ்ச்சியில் மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
பொதுவாகவே மகரம் ராசி, அதாவது தகரத்தை கூட தங்கமாக மதிக்கக்கூடிய ராசியாக மகரம் ராசி இருந்துகிட்டு இருக்குது. அதனால தான் மகரத்திற்கு நிகரமில்லை அப்படிங்கிற ஒரு பழமொழியை சாஸ்திரம் நமக்கு சத்தியமாகவே சொல்லி வச்சிருக்குது. சிறு துரும்பும் பல்குத்த உதவும் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எந்த ஒரு மனுஷாலாக இருந்தாலும் அந்த மனுஷால் எதிரியாகவே இருந்தால் கூட அவங்கள ஏதாவது ஒரு வகையில் பயன்படுத்தக்கூடிய தகுதி மகர ராசிக்கு மிகுதியாகவே இருந்துகிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட மகர ராசியை சேர்ந்த நிறைய பேருக்கு வந்து உங்களுடைய ஜாதகத்தில் அப்படிங்கிறத விட ராசிப்படியான யோகம் அப்படிங்கிறது நிறைய பேர் அனுபவிக்கிறோம். இந்த உலகத்தில் எந்த ஒரு துறையாக இருந்தாலும் அந்த துறையில் நிறைவான ஒரு விஷயத்தை வந்து கண்டுகொள்ளக்கூடிய நிறைவான மகத்துவத்தை அடையக்கூடிய பாக்கியமும் இந்த மகர ராசிக்கு அதிகமாகவே இருந்துட்டு இருக்குது. மகர ராசியில் பிறந்த பெண்கள் ஆண்களுக்கு மேலான அதிகாரம், ஆண்களுக்கு மேலான திறமை, அனைத்து விதத்திலையும் பார்த்தீங்கன்னா அவ்வப்பொழுது பொறுமையை கையாளக்கூடிய பக்குவம் இதுவெல்லாம் அதிகமாகவே வந்துட்டு இருக்கும். இப்படிப்பட்ட அருமை பெருமைகள் நிறைந்த மகர ராசியை சேர்ந்தவங்க எவ்வளவோ வழிபாடு வச்சு கூட உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு வழி கிடைக்கல அப்படிங்கிற கவலை இருக்கும் இல்லையா. பொதுவாகவே மகர ராசியை சேர்ந்தவங்க வந்து சனி பகவானுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால செய்யக்கூடிய செயல்கள் எதுவாக இருந்தாலும் நிதானமாக செய்யக்கூடிய பக்குவம் அதிகமாக வந்துட்டு இருக்கும். அப்படி நிதானமாக இருந்தால் கூட அந்த நிதானத்துக்கு தகுந்த ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடியது, நிதானத்துக்கு தகுந்த ஒரு தானம் கிடைக்கக்கூடியது, இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து தடை தாமதம் ஏற்படுது அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரியான மகரம் ராசியை சேர்ந்த உங்களுக்கு உங்களுடைய ஜாதகப்படி யோகங்கள் இருந்து, உங்களுடைய ராசிப்படி உங்களுக்கு யோகங்கள் இருந்து, அந்த யோகங்களுக்கான வயதும் வந்து அந்த யோகம் உங்களுக்கு கிடைக்காத பட்சத்தில் பொதுவாகவே உங்களுடைய வாழ்க்கையில் விடியல் வர வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கு விஷ்ணு பகவான் வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக அமைப்பாக இருந்துட்டு இருக்கும்.
விஷ்ணு பகவானை விடிகாலை நேரத்தில் அல்லது பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து வழிபாடு வச்சுக்கிறது, இதே விஷ்ணு பகவானை வந்து புதன் வியாழக்கிழமை நாட்களில் வழிபாடு வச்சுக்கிறது, இதுவெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நல்லதொரு வழி கொடுக்கக்கூடிய வழிபாடாகவே அமையும் அப்படிங்கிறது சந்தேகம் இல்லை. இந்த மாதிரியான வழிபாடு, அதாவது விஷ்ணு வழிபாடு அப்படிங்கிறது விடிகாலையில் வச்சுக்கிட்டு இருந்த கூட எனக்கு நல்லது நடக்கலை அப்படின்னு கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா? நிறைய தகுதி, நிறைய திறமை, தகுந்த பொறுமை எல்லாமே இருந்து உங்களுக்கு நல்லதொரு அருமையான அமைப்பு கிடைக்காத பட்சத்தில் விஷ்ணு பகவான் வழிபாடு வச்சுக்கக்கூடிய நீங்கள் பலா மரம் இருக்கும் இல்லையா, இந்த பலா பழம்னு சொல்லுவோம். பலாப்பழம் எவ்வளவு இனிப்பாக இருந்துட்டு இருக்குதோ அந்த பலாப்பழ மரம் இருக்கு இல்லையா, அந்த பலாப்பழ மரத்துக்கு அடியில் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துட்டு இருக்குதும். பெரிய பெரிய பழம் நிறைந்த பலாப்பழ மரத்துக்கு அடியில் ஒரு சிறிய அகல் விளக்கு ஏற்றி வழிபாடு வச்சுக்கும் பொழுது பெரிய பெரிய நன்மைகளை, அதாவது கசப்பான உங்களுடைய வாழ்க்கை மிக மிக இனிப்பாக மாறக்கூடிய அமைப்பை வந்து நிச்சயமாக உணர முடியும் அப்படிங்கிறது உண்மை.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam Dr.K.RAM அவர்களின் முப்பத்தைந்து வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம், முப்பத்து முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம், இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம் குலதெய்வ விருட்சம். யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
சூப்பர் சார். மகர ராசிக்காரருக்கான சிறப்புகள் பற்றி சொல்லியிருந்தீங்க சார். நம்ம குலதெய்வ விருட்சத்தை வந்து வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல நான் வச்சிருக்கேன், அப்படி நான் வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல வச்சிருந்தாலும் எந்த மாதிரி திசையில வைக்கலாம், என்ன மாதிரியான துணிகள்லாம் பயன்படுத்தி அதை அலங்கரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேள்வியை கேட்டிருக்காங்க சார். அதை பற்றின விளக்கம்.
குலதெய்வ விருட்சத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு வஸ்திரமும் சாத்த வேண்டியதில்லை அப்படிங்கிறது உண்மை. ஆனால் அதே சமயத்தில் குலதெய்வ விருட்சத்துக்கு வந்து ஏதாவது பொருள் பயன்படுத்தணுமான்னு கேட்டிங்கன்னா வெறுமனே கற்பூர தீப ஆதாரணம் காட்டினாலே போதும், அது கை மேல் பலன் கொடுக்கும் ஒன்று. அதே மாதிரி புஷ்பம் இருக்கு இல்லையா, வாசனை நிறைந்த புஷ்பங்களை, மல்லிப்பூ சம்மந்தப்பட்டது, ஜாதி மல்லி சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி வாசனை நிறைந்த வாசம் நிறைந்த பூக்களை வந்து குலதெய்வ விருட்சத்துக்கு முன்னாடி வச்சு வழிபாடு பண்ணுறது சிறப்பாக வந்துகிட்டு இருக்கும். தனிப்பட்ட முறையில் நீங்கள் எந்த ஒரு பூஜையும் பண்ண வேண்டியதில்லை. வெறுமனே பூஜை அப்படிங்கிறத விட நிறைய மந்திரங்கள் சொல்லி, அதாவது முப்பத்து முக்கோடி தேவர்களுடைய மூல மந்திரம் அப்படிங்கிற சூட்சும மந்திரத்தை பயன்படுத்தி பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி பூஜிக்கப்பட்டு உருவாக்கப்பட்டது தான் இந்த குலதெய்வ விருட்சம். பல்வேறு விதமான மந்திரங்கள் மட்டுமல்ல, கலிகாலத்துக்குண்டான தந்திரங்களையும் வெல்லக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு குலதெய்வ விருட்சத்துக்குண்டான சிறப்பு.
சரி, இன்னைக்கு வந்து நம்ம மகர ராசிக்காரர்களுக்கு வந்து விஷ்ணு பகவான் வந்து கோவிலில் போயிட்டு நம்ம வழிபடுறதுனால மிகப்பெரிய மேன்மை வந்து பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் பலாப்பரத்து மரத்துக்கு கீழே வந்து விளக்கேத்துறதுனால ரொம்பவே வந்து நன்மை பயக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து நடக்கக்கூடியது உடனே வந்து நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க சார். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்பவே நன்றி சார்.
நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.